அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கருப்பட்டியை எப்படி அது கெட்டு போகாமல் ஒரு 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் வைக்கலான்னு பார்க்கலாம். நிறைய கருப்பட்டி இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாகவும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 மாதத்துக்கு அது கெட்டு போகாமல் கூட இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பனவெல்லம் பாருங்கள், அது மேலே வந்து ஹார்டாக இருந்தாலும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை இதை மாதிரி நம்ம தூள் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து 3 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம ஒரு 6 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை பாருங்க, அதில் ஊற்றி இதை நல்லா அடுப்பு வந்து சிம்மில் வச்சு தான் இதை காய்ச்சணும். ரொம்ப அதிகமான வச்சோம்னா அது சரியாக வராது, சீக்கிரம் அது கெட்டிப்பட்டு பாகு பதத்துக்கு போயிடும். அதனால் கம்மியான ஒரு நெருப்பில் வச்சு இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்குது. இப்போ மேலேருந்து கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அழுக்கு எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுறலாம். சுத்தீரம் நிற்கும் அந்த அழுக்கு, அதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா அந்த நம்ம போட்ட தண்ணி வந்து எப்படியும் ஒரு 1/2 லிட்டர் 3/4 லிட்டருக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடணும். ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா அதை சுடு தண்ணி போட்டு கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு இதை நம்ம வடித்து அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒரு வேலையும் இல்லை. இதை வந்து நம்ம டீக்கு காஃபிக்கு உடனே நம்ம போட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப நாளைக்கு வரும். காஃபி டீ கூட நம்ம ஒன்றும் இது இல்லாமல் இதை ஒடிக்கணுமே, இதை கொதிக்க வைக்கணுமேன்னு நினைக்காம உடனே நம்ம காஃபி டீயில் போட்டு குடிச்சிடலாம். பலகாரத்தில் கூட நம்ம போட்டுக்கலாம். இல்லை இந்த பாட்டிலை நம்ம மூடி வச்சிட்டோம்னா நம்ம 4-5 மாதத்துக்கு கவலை இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.